Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன மர்சிமா கிளாஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. நைட்டு தூங்கினேன். நான் தூங்கிட்டு காலையில் எழுந்து பார்த்தா கண்ணுக்கு கீழே புஸ்ஸுன்னு வீங்கி இருக்கு. என்னவா இருக்குன்னு பார்த்தா ஏதோ ஒரு பஃபினஸ், அது மேபி வாட்டர் இன்டேக் கம்மியாச்சோ இல்லை பிபி எதுவும் இன்க்ரீஸ் ஆச்சான்னு தெரியல. நேற்று ஆக்சுவலி ஒரு ஃபிஷ் ஒன்று சாப்பிட்டேன், அது எதுவுமே எனக்கு ஒத்துக்கலையோ என்னவோ தெரியல. ஸோ அதனால தான் இந்த ஒரு கண்ணு வந்து ஒரு பஃபினஸில் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலை நேரத்தில் ஐயோ மெர்சிமாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நீங்களாம் பதட்டப்படுவீங்க. ஸோ உங்களுக்கு நான் அதுக்கு ஒரு பதில் கொடுக்கணும். அதனால எதுக்கு இது ஒரு ஸ்டைலாக ஒரு கிளாஸ் போட்டு உங்களை எல்லாரும் இப்படி ஒரு லுக் விட்டுட்டே இருக்கேன். ஓகேவா? அப்படியே பாருங்கள். ஓகே, இன்னைக்கு என்னது, இந்த வருஷத்தோட முதல் திங்கக்கிழமை. எல்லாரும் எப்படி போகிறீங்க ஆஃபீஸ்க்கு? ஜாலியாக போங்க, ஓகேங்களா? வருஷத்தோட முதல் திங்கக்கிழமைங்க, சும்மா சூப்பராக இருக்கணும், புரியுதுங்களா? எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? என்ன வேணாலும் நடக்குது, பார்த்துக்கலாமே, அவ்வளோதான். அதே மாதிரி வீட்டில் இருக்க பெண்களுக்கும் சொல்ல, தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி வெளியே போகிற புருஷன்காரனுக்கும் நிறைய டென்ஷனை உண்டாக்கி விடாதீங்க. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தான், பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வீட்டில் இருக்கிறவங்க அன்வான்டான விஷயங்களை போய் பார்த்து டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்களா? தயவு செஞ்சு அதை கூடுமான மட்டத்துக்கு அவாய்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கே அன்றைக்கி நான் சொன்னேன், ஆன்லைனில் நிறையா கிளாஸஸ் படிக்கலாம், நல்ல நல்ல விஷயங்கள் படிக்கலாம். இல்லை ஆன்லைனில் டிகிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு காலேஜ் ஆன்லைன் கோர்சஸ் படிங்க. இல்லை இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க யூடியூப்பில் நிறையா வந்து இங்கிலீஷ் எப்படி பேசுறதுன்னு சொல்லி கொடுக்குற நிறைய ஆப்ஸ் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி அந்த மாதிரி விஷயங்களை பாருங்கள். டெய்லரிங் எப்படி பண்ணணுன்றதை நிறையா பேர் சொல்லித்தராங்க. அந்த மாதிரி விஷயங்களை உங்களுடைய ஓய்வான நேரத்தில் அதை பாருங்கள். ஓய்வான நேரத்தில் நல்ல நல்ல விஷயங்களுக்கு உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த உலகத்தில் திருப்பி வாங்க முடியாத விஷயம் நேரம் மட்டும்தான், புரியுதுங்களா? நேரமும் காலமும் போயிடுச்சுன்னா எதையும் வாங்க முடியாது, புரியுதுங்களா? இந்த காலத்தில் வயசானா கூட இல்லை, கையில் பணம் இருந்தால் இளமையாக காமிச்சிக்கலாம். ஆனால் டைம் போயிடுச்சுன்னா அதை வாங்கவே முடியாது. ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு உங்கள் லைஃப்பை ரன் பண்ணுங்கள். மசிமா நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை மசிமா, ஒரே திங்கிங் திங்கிங். அவன் எக்ஸாம் வரப்போகுது, இப்போ எக்ஸாம் இருக்கும், 10th 12th exam இருக்குது, இல்லை தம்பிக்கு வந்து இன்டர்வியூ இருக்குது, இல்லை அவருக்கு வந்து ஒரு போனஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க, ஒர்க்கில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு ஹை பொசிஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, கிடைக்குமோ கிடைக்கலையோன்னு தெரியல. இப்படியே நினச்சி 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 நமக்குள்ளே உள்ள என்ன சொல்ல அந்த ஒரு ஒரு எதிர்ப்பு சக்தியவே நம்ம வந்து சுத்தமாக நில்லாக்கிடுறோம். எந்த நேரமும் யோசனை தான், தூக்கமே இல்லை, படுத்தா யோசனை, சாப்பிடும்போது யோசனை, எப்போவுமே யோசனை யோசனை யோசனை. இந்த யோசனையால் என்ன ஆகிட போகுது? நம்மளும் பயந்து தம்பி இப்போ பிள்ளை அந்த காரியம் செய்ய போகிறவங்களையும் நம்ம பயமுறுத்துறோம். இப்போ காலையில் ஏதோ பையனை பார்க்குறோம், அவன் படிச்சுட்டு டேய் படிடா ஃபெயில் ஆகிட போகிற, உன் ஃப்யூச்சரே அவ்வளோதான்டா ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அவனுக்கு ஒரு பயத்தை கிளப்புறோமா? அவர் உட்காந்துருப்பார் வீட்டுக்காரர், அவரு சிவனேன்னு காலையில் கிளம்பிட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் ஏங்க இந்த பாருங்க ஒழுங்கா பேசுங்க, அவங்க கேட்கறதுக்கெல்லாம் ஒழுங்கா பதில் சொல்லுங்க, இந்த வருஷம் நமக்கு போனஸ் கிடைச்சாதாங்க, எக்கச்சக்கமான கமிட்மெண்ட் இருக்குங்க, அவரை ஒரு பயமுறுத்துருங்க. சும்மா போற மனுஷன் கூட பதட்டத்திலே போற மாதிரி ஆக்கிடுவோம். யார் அதெல்லாம் கொண்டு வர்றது?
நம்மளுடைய மனசுல உள்ள எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்கள் தான் நம்மளை வந்து வேற வேற மாதிரி காட்டுது, புரியுதுங்களா? நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னே நமக்கு புரியவே மாட்டேங்குது, நம்மளுடைய குழப்பத்திலேயே உண்டாக்குது. ஆக்சுவலி மிருகங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்களே கிடையாது. அதனுடைய எதிர்காலங்களை பத்தி பயமே கிடையாது. அவங்க அவங்களா தான் இருக்காங்க. நம்ம மட்டும்தான் மனுஷ, இந்த ரெண்டு கால் மிருகம், நம்ம மட்டும்தான் என்ன பண்றோம், தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கிறோம். நமக்கு எல்லாத்தையும் பிரித்து அறியக்கூடிய திறமையை வந்து கடவுள் கொடுத்துருக்காரு, சரிங்களா? நமக்கு தான் ஒரு சில விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுக்கறது, நம்முடைய அம்மா அப்பா நமக்கு கற்றுக் கொடுக்கறது, நம்ம நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது தான் அவங்களுடைய எதிர்காலத்துங்களுக்கு உபயோகமாகுது. ஆனால் மிருகங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது இல்லையா? இப்போ ஒரு மிருகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மிருகத்தை ஒன்று என்ன சொல்லலாம், இப்போ வந்து ஒரு பூனை எடுத்துக்கோங்களேன். பூனை வந்து ஒரு மீன் சாப்பிடுதுன்னா அந்த பூனைக்கு அழகாக தெரியும் அந்த மீனோட முள் குத்தாம எப்படி சாப்பிடணும். அதே நமக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்த உடனே இல்லை மீன் அப்படியே கவா கவான்னு முழுங்கி தொண்டையில முள்ளு குத்தி வாய்க்குள்ள அப்படி உருட்டை உருட்டியா சாதத்தை ஊட்டி ஐயோ ஐயோன்றோம். முடியலன்னா போய் டாக்டர்கிட்ட போய் பார்க்குறோம். எவ்வளோ இல்லை, அதுங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தா? அப்போ நமக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்து இப்படி செஞ்சு இப்படி செய்யுமா, இப்படிதாம்மா சாப்பிடணும், மீன் முள்ளு குத்தாம சாப்பிடணும்னு நமக்கு கற்றுக் கொடுத்த பிறகும் நமக்கு பொறுமை கிடையாது இல்லையா? அப்போ நம்ம நம்ம வாயில நம்மளை அறியாமலே நம்ம நம்மளை காயப்படுத்திக்கிறோம். மிருகங்கள் வந்து அதோடைய குட்டிகளுக்கு சொல்லி கொடுக்குறா, இந்த வழியா போய் லெஃப்ட்ல கட் பண்ணி ரைட்ல போயினா தான் நீங்க உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், இப்படி போங்க, உங்க பிளேட்ல இப்படி சாப்பாடு எடுத்து வைங்க, இந்த ஸ்பூனை இந்த பிப்பெல்லாம் கழுத்துல கட்டிட்டு இப்படி சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்குறா. இல்லை, அதுக்கு அவ்வளோ அழகா சாப்பிடுது. ஆனால் நம்ம எல்லாம் கற்றுக்கிட்டோம், நம்ம அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றதே இல்லை. எல்லாமே கற்றுக்குறோம், அப்புறம் அப்படியே நம்ம கடந்து போயிட்டே இருக்கிறோம் இல்லையா? வாழ்க்கையில் அப்படிதான் இல்லை. அதனால தான் இந்த பயங்கள் எல்லாம். நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்னா, இப்போ சிலர் சொல்லுவாங்க, இன்னைக்கு புதன், இன்னைக்கு நல்ல நாள் இல்லை, ஸோ அதுக்கு ஒரு கோயிலுக்கு போயிடலாம், செவ்வாய்க்கிழமை அதுக்கு ஒரு கோயிலை போயிடலாம், அதுக்கு ஒரு சாமியை கும்பிட்டுடலாம், திங்கக்கிழமை அதுக்கு ஒரு பரிகாரம், அதுக்கு ஒரு கோயில் போயிடலாம், இப்படி எல்லாத்துக்கும் போகிறோம். அப்போ நம்ம பண்ணுற தப்புகளுக்கு நம்ம எந்த கோயிலுக்கு போகிறது? புரியுதா? ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒரு ஒரு கோயில் போகிறோம். இன்னைக்கு புதன்னா புதனுக்கு ஒரு கோயிலை போய் பார்த்துருங்க, சனிக்கிழமை சனி பகவானை போய் பார்த்துருங்கன்னு எல்லாத்துக்கும் சொல்கிறோம். அப்போ நமக்கு என்ன கோயிலை போய் பார்ப்போம்? நம்மளால மற்றவங்களுக்கு ஏற்படுற கஷ்டங்களுக்கு நம்ம எந்த கோயிலை போய் பார்ப்போம்? நம்ம தேவையில்லாத யோசனைகளால் நம்மளையும் பயமுறுத்தி மற்றவங்களையும் பயமுறுத்தி ஒரு பொய்யான ஒரு இமேஜுக்குள்ள நம்ம மற்றவங்களுக்காக வாழ்ந்து, எதுக்காக நான் பெரிய ஆளு, நான் இது, இந்த போட்டி பொறாமை என்னெல்லாம் இந்த உலகத்துல எல்லாம் உண்மையாக பார்க்கும்போதே ஆச்சரியமா இருக்குல்ல, என்னடா இது வாழ்க்கை, யார் யாருக்காக போராடுறோம், எதுக்காக போராடுறோம், எதுக்காக இந்த போட்டி, எதுக்காக இந்த பொறாமை, எதை கொண்டு போக போறோம்? ஒண்ணுமே இல்லை. நம்ம புத்திசாலியாகவோ இல்லை பணக்காரங்களாகவோ இல்லை அறிவாளியா இருக்கிறதால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. உங்க வீட்டுல உங்களுக்காக தான் பயன், புரியுதா? மற்றவங்களுக்கு கிடையாது. ஆனா நீங்க நல்ல மனுஷனா மற்றவங்களுடைய வெறுப்பை சம்பாதிச்சு வெறுப்பை சம்பாதிக்காம வாழ்ந்து பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கலாம் தெரியுமா? அதை முட்டுறோம் நம்ம. நம்ம அப்படியே பெரிய ஆளுன்னு காமிச்சுக்கிறோம், நான்லாம் நினைச்சேன்னா அப்படின்றோம். நீங்க என்ன வேணாலும் நினைக்கலாம், கடவுளெல்லாம் நினைச்சாருன்னா எங்கங்க நீங்க இங்க ஒருத்தவங்க இருந்தாங்களே, அவங்க எங்க போனாங்க? அவங்களா, அவங்க அப்படி இருந்தாங்க, இன்னைக்கு அப்படி. இன்னைக்கு நம்ம கூட நின்று அத்தனை பேரும் நாளைக்கு நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அழகா எங்க எந்த பக்கமா போனாங்கன்னே தெரியாது, அழகா லெஃப்ட்ல கட் பண்ணி ரைட் வழியா அப்படியே உள்ள ஏறி போயிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? ஆனா நம்ம கூட யாரும் நிக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுடைய அடக்கம், நம்மளுடைய தாழ்மையை தான் கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்காரு. கடவுள் நம்பிக்கை நமக்கு நிறைய இருக்கணும். கடவுள் நமக்கு நிறைய ஞானங்களை கொடுத்துருக்காரு. ஒன்றும் இல்லையா, ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். ஒரு தாத்தாவும் பேரனும் என்ன பண்றாங்க, ட்ரெயின்ல நீங்க கூட நிறைய பேர் இந்த கொடைக்கானல் ஊட்டி எல்லாம் போவீங்க. இந்த ஊட்டி மாதிரி இடத்துக்கு போகும்போது ஒரு டனலுக்குள்ள நம்ம ட்ரெயின் போவோம், பார்த்துருக்கீங்களா? அப்ப கொஞ்ச நேரம் இருட்டா இருக்கும். அப்ப அந்த பேர குழந்தை பயங்கரமா அழ ஆரம்பிக்குது. அழ ஆரம்பிச்சதும் அந்த தாத்தா கேட்கிறாரு, ஏன்டா கண்ணா அழுற அப்படின்னு. தாத்தா சிரிக்கிறாரு, இவர் பையன் அழுறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வெளியே வந்ததும் அந்த குழந்தை வந்து அழுகையை நிறுத்திடுது. அப்போ தாத்தா கிட்ட அந்த பையன் கேட்கறான், ஏன் தாத்தா நீ மட்டும் அழவே இல்லை, நான் அழுதல, நீ பாட்டுக்கு சிரிச்சுன்னு இருக்கேன். அப்ப தாத்தா கேட்டா, நீ ஏன்டா அழுத அப்படின்னா, ஆமா எனக்கு இந்த இருட்டை பார்த்ததும் பயமா இருந்துச்சுல. டேய் நான் தான் இருக்கிறேன்ல, அப்புறம் ஏன்டா நீ பயந்து அழுத அப்படின்னு. இருந்தாலும் எனக்கு இருட்டு பயம், நீ பாட்டுக்கு உட்காந்து சிரிச்சுட்டே இருக்க அப்படின்னு. அப்ப தாத்தா சொன்னாரா, இந்த இருட்டுக்கு அப்புறம் ஒரு வெளிச்சம் இருக்குன்றது எனக்கு தெரியும் இல்லையா, அதனாலதான் தாத்தா சிரிச்சிட்டு இருந்தேன், உனக்கு அது தெரியாததாலதான் நீ அழுதுட்டு இருந்த அப்படின்னு சொன்னாராம். இது எவ்வளவு உண்மை இல்லையா? எத்தனையோ பேருக்கு தெரியல. நம்ம இந்த கஷ்டங்களுக்குள்ள இருக்கும்போது இந்த கஷ்டமே தான் நம்ம வாழ்க்கை, அவன் நல்லா இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கான், நம்ம இப்படியே தான் வாழ்வோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இந்த கஷ்டத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு நல்ல நாள் இருக்குன்றதை நம்ம எல்லாரும் மனசுல கொண்டுக்கணும். வீணான பயங்கள் எல்லாம் தூக்கி போடுங்க. நம்ம நிம்மதியை கெடுக்கிற பயங்கள்லாம் தூக்கி படுக்கைக்கு போறோமா நிம்மதியா போங்க. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு நம்பிக்கையை கொண்டு போங்க. புரியுதா? எந்த ஒரு சொல்யூஷனும் வந்துட்டு நம்ம எதையாவது ஒன்றை மறக்கிறதுக்காக நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் குடிச்சிட்டு இருக்கேன், நான் அப்படி இருக்கேன். அந்த சொல்யூஷன்லாம் வந்து ஒரு டைமுக்கு தான். புரியுதுங்களா? உங்க பிரச்சனைகள் அங்கதான் இருக்கும். எந்த விஷயத்துக்கும் அடிக்ட் ஆகாதீங்க. இப்ப நிறைய பேர் என்னன்னா மோஸ்ட்லி சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த ஆன்லைன் கேம்ஸ்லாம் இருக்கும், அவங்க விளையாடுவாங்க. விளையாடும் போது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 1000 ரூபா ஜெயிச்சிருவாங்க, அவங்களுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும். ஆனா அவங்க ஒரு 10,000 ரூபா லூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அது மைண்ட்ல இருக்காது. அந்த 1000 ரூபாய் ஜெயிச்சோம் பார்த்தீங்களா, அதுதான் மைண்ட்ல இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் மனுஷ வாழ்க்கையிலே. புரியுதுங்களா? நஷ்டம் நம்ம என்ன பண்றோம்னு யோசிக்க மாட்டோம். புரியுதுங்களா? நமக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு லாபம் கிடைச்சிருக்கும், அதையே நினைச்சிட்டு அந்த நஷ்டத்தை நோக்கியே போயிட்டு இருப்போம், அந்த கெட்டதை நோக்கியே போயிட்டு இருப்போம். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. உங்க வாழ்க்கையில எது நல்லது எது தேவை அதுன்றதை நீங்க கத்துக்கோங்க. அதுக்கு ஒரே முக்கியமான சொல்யூஷன் என்ன தெரியுமா? அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம குடும்பத்தோட ஒருத்தருடைய ஒருத்தர் பேசணும். பேசும்பொழுது தான் அங்கங்கே இருக்கிற குறைகள் என்ன, இங்கே என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்ன நடந்திருக்குன்றது விஷயங்கள் தெரியும். நம்மளை பார்க்கறதுக்கும் நம்மளை கவுத்து போடுறதுக்கும் நிறைய பேர் வருவாங்கங்க. அதை பற்றியெல்லாம் பயப்படாதீங்க. நீங்கள் குற்றவாளியாக இல்லாத போது எதுக்கும் பயப்படாதீங்க. தலை நிமிர்ந்து நில்லுங்க. யாரை பற்றியும் பயப்படாது. யார் என்ன வேணா சொல்லட்டும், நம்ம கவலையே படக்கூடாது. ஏன்னா நான் அந்த தவறு செய்யலையே, நான் அந்த இடத்துல இல்லையே, அப்போ நமக்கு எனக்கு எதுக்கு அது பயம் அப்படின்ற எண்ணம் வச்சுக்கோ. அதே மாதிரி நிறைய பேர் தற்பெருமை பண்ணுறாங்களா, நிறைய பேர் வந்து உங்களை ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி பண்ணி பேசுகிறாங்களா, நிறைய பேருடைய நடவடிக்கைகள் உங்களை வந்து ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒரு வேதனையை கொடுக்குதா, கவலையே படாதீங்க. அதெல்லாம் சும்மாங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. அவன் அவன் கோடீஸ்வரனா வாழ்ந்தவனே இன்னைக்கு எத்தனையோ பேர் இல்லாமல் போயிட்டாங்க. புரியுதா? உங்களுக்கே தெரியும். ஸோ இதுக்கெல்லாம் பார்த்து நீங்கள் அசராதீங்க. நீங்கள் நீங்களா இருங்க. உங்களுடைய நோக்கம் என்ன? நேர்மையான வழியில் உங்களுடைய நம்பிக்கைன்ற அந்த வெளிச்சத்தை, புரியுதா, கையில் வச்சுக்கிட்டு பயம்ன்ற அந்த இருட்டை தூக்கி போட்டுட்டு தைரியமாக ஓடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். குழந்தைங்க எக்ஸாமுக்கு படிக்கிறாங்களா, போய் தம்பி தைரியமாக படுறா, லைஃப்பில் நீ அச்சீவ் பண்ணுவிடா நம்பிக்கையை சொல்லிக் கொடுங்க. பயத்தை சொல்லிக் கொடுக்காதீங்க. கணவரோ இல்லை மனைவியோ ஏதாவது ஒரு வேலையில் பார்த்துட்டு இருக்காங்களா, ஏதோ ஒரு பயம் வருதா, ஏதோ ஒரு சின்ன ஒரு லாஸ் ஆயிடுச்சா, நீங்கள் அவங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணுங்க. நீங்கள் விட்டுட்டு பயத்தை மறுபடியும் பயத்தை, ஐயோ இன்னும் நீ இதில் போனா இன்னும் நீ போயிடுவ அப்படின்லாம் சொல்லி கொடுக்காதீங்க. பரவாயில்லம்மா, இது எங்கேயோ ஒரு சின்ன தவறு நடந்திருக்கா, அந்த தவறு என்னன்னு பார்த்து அதை வந்து ரெக்டிஃபை பண்ண பாருங்க. புரியுதுங்களா? பயமுறுத்தாதீங்க. பயம்தான் ஒரு மனுஷனுடைய பயங்கரமான வியாதி. எப்படி நம்ம உடம்புல வந்துட்டு ஆன்டிபயாட்டிக் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்டுட்டு அது இன்க்ரீஸ் ஆகணும்னா ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடுவோம்னுவாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய பயம்ன்றது நம்ம வரும்போது நம்ம உடம்புல உள்ள அந்த ஆன்டிபயாட்டிக், அதாவது அந்த எதிர்ப்பு சக்தி, அதாவது இந்த பயத்தை போக்கி நம்ம இன்னும் ஒரு மாதிரி வரணும்னு சொன்னால் அதை தடுக்கிறது என்ன தெரியுமா? அந்த பயம்ன்றது தான். அந்த பயம் வந்து நம்ம உடம்புல உள்ள எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் உருவாக்கவே உருவாக்காது. அந்த பயம் மறுபடியும் மறுபடியும் நம்மளை இருளுக்குள்ளே போட்டுரும். நீங்கள் இருளுக்குள்ளே வாழணும்னு நினைக்காதீங்க. சந்தோஷமாக வாழ கற்றுக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன நாளுக்கு என்னென்ன கடவுளை தேடினாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையுடைய எல்லா கடவுளும் உங்களுடைய செயல்களில் தான் இருக்குன்றதை மறந்துடாதீங்க. கடவுள் உங்களுக்கு அறிவை கொடுத்துருக்காரு. அந்த அறிவை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுன்றதை யோசிச்சுட்டு பயன்படுத்திக்கோங்க. புரியுதுங்களா? அதை பிரித்து அறிஞ்சு பயன்படுத்திக்கோங்க. தவறுகள் நம்ம கண்ணு முன்னாடி வருதா, தேவையானது நம்மளை கண்ணு தேவையில்லாத விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி வருதா, அதை பிரித்து அறிஞ்சிக்கோங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு வண்டி ஓட்டிட்டு போகிறோம், அங்கே ஒரு போலீஸ்காரன் நிற்கிறோம்னா சீட் பெல்ட் போடாட்டினா கூட நம்ம டக்குன்னு தூக்கி சீட் பெல்ட் போடுறோம்ல, எதுக்காக? போலீஸுக்கு பயந்து இல்லை. அந்த அவேர்னஸ் எதனால வருது? அதுக்கப்புறம் வரப்போகிற கான்சிக்வன்சஸ், அன்வான்டாக கோர்ட்டுக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லை ஃபைன் போடணும், நம்ம யாருக்காவது நின்று பதில் கொடுக்கணும், அந்த ஒரு பயம் நம்மளை உள்ள வருது இல்லையா? அந்த பயம் நமக்குள்ளே எப்போவுமே இருக்கணும். எந்த காரியம் செய்யும்போது அந்த அவேர்னஸ் நமக்குள்ளே இருக்கணும். சரியா? அந்த அவேர்னஸ்னா என்ன? வரப்போகிற கான்சிக்வன்சஸ், நம்ம பேசுகிற வார்த்தைகளால் வரப்போகிற கான்சிக்வன்சஸ், நம்ம செயல்களால் வரப்போகிற கான்சிக்வன்சஸ் என்னன்னு யோசிக்கணும். யோசிச்சுட்டு செய்யுங்க. நல்லதும் நடக்கலாம், நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா, அது நம்ம தான் இருக்குது. நம்ம என்ன செய்கிறோன்றதை நம்ம தான் யோசிக்கணும். நீங்கள் எந்தெந்த நாளுக்கு எந்தெந்த கோயிலை போய் தேடினாலும் முதல்ல உங்களுக்குள்ள உள்ள ஆத்மாவை, உங்களுக்குள்ள உள்ள என்ன சொல்ல இன்னர் பீஸை நீங்கள் எந்த அளவுக்கு அமைதியாக வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். தேவையில்லாத விஷயங்களை பார்த்து மன உளைச்சல் ஆகாதீங்க. அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க வாழட்டும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. அனாவசியமான விஷயங்களை இந்த வருஷத்துலேருந்து தூக்கி போடுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளே போய் உங்களுடைய நேரத்தை வேஸ்ட் ஆக்காதீங்க. நேரத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறேன், நம்பிக்கையோடு இருங்க, பாசிட்டிவான விஷயங்களை யோசிங்க. எதிர்காலத்தில் இன்றைக்கி கஷ்டங்கள் இருக்கா, கண்டிப்பாக அந்த டனலில் போன அந்த குழந்தைய மாதிரி தான் நான் சொல்கிறேன், இருட்டையும் தாண்டி ஒரு வெளிச்சம் உங்களுக்குள்ளே இருக்கும். அது எந்த விதத்துலேயோ வரும், அது வர வேண்டிய நேரத்தில் வரும், அது யாராலையும் தடை பண்ண முடியாது. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. நல்ல விஷயங்களை பேசுங்க, நன்மையை செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு நன்மையை செய்யுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கை நிலையில்லாத இந்த நேரத்தில் இந்த செகண்டில் எத்தனையோ பேர் எவ்வளோ கஷ்டத்தில் கண்ணீரில் இருப்பாங்க, எத்தனை பேர் எவ்வளோ வலி வேதனையில் இருப்பாங்க.
நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறோமா, அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. ஒரு சமையல் பண்ணி கொடுத்தாங்களா உங்க ஒய்ஃபு, போய் கையை பிடிச்சி நன்றி சொல்லுங்க. தேங்க்ஸ்மா, நல்லா இருந்தது ஃபுட்டுன்னு சொல்லுங்க. உங்க கணவர் வேலையை விட்டு வராரு, அவர்கிட்ட போய் உட்காந்து அவர் தலையை அழகாக கோதி விட்டுட்டு அவர்கிட்ட அமைதியாக கேளுங்க, நல்லா இருந்தீங்களா, ரிலாக்ஸாக இருந்துச்சு அன்னைக்கு வேலை, ஒர்க் நல்லா இருந்தான்னு சொல்லுங்க. அதுதான் அன்பு அரவணைப்பு, புரியுதுங்களா? அதை கற்றுக்கோங்க. குழந்தைகள் டென்ஷனாக இருக்காங்களா, குழந்தைகள் கூட அந்த படிப்பை தாண்டி அந்த குழந்தைகள் கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ரிலாக்ஸான விஷயங்களை பேசுங்க. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ நல்ல மெமரிஸ் தான் அந்த குழந்தைகளுடைய மனசில் இருக்கும். நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். படி படி படின்னு 24 ஹவர்ஸ் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது அவங்களுக்கு வெறுப்பாயிடும். எதையும் அளவோடு சொல்லுங்க. அளவுக்கு அதிகமாக சொன்னால் கசப்பாயிடும், புரியுதுங்களா? நல்ல விஷயத்தை விட லைட்டாக சொல்லணும். ரொம்ப அதிகமாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக அட்வைஸ் பண்ணால் கசப்பாயிடும், புரியுதா? எவனும் இந்த உலகத்தில் நல்லவன் கிடையாது, புரியுதுங்களா? நம்மளை எல்லாரும் குற்றப்படுத்துறவன்லாம் அவன் பக்கா ஜென்டில்மேனா கிடையவே கிடையாது. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ உங்களை நீங்களே தாழ்மைப்படுத்திக்காதீங்க. ஐயோ அவங்களாம் நல்லவங்க, அவங்கள எப்படி நான் ஃபேஸ் பண்ணுவாங்க, அவங்கெல்லாம் நம்மளை விட கேடு கெட்டவங்களா இருப்பாங்க. அதை மறந்துடாதீங்க, புரியுதுங்களா? அதனால யாருக்காகவும் நீங்கள் வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க. நீங்கள் நீங்களாக வாழுங்க, உண்மையாக வாழுங்க, சுய ஒழுக்கத்தோடு வாழுங்க, சுய மரியாதையை இழந்துட்டு வாழாதீங்க. ஒருத்தவங்களை வேண்டான்னு ஒரு கட்டத்தில் வச்சுட்டோமா அவங்கள எந்த பேர்லையும் மறுபடியும் அவங்கள நோக்கி போகாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷமாக வாழுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கு நம்ம கடவுளை வேண்டிக்கிறேன். முடிஞ்சால் இன்றைக்கி 4 மணி லைவ்ல சந்திக்கலாம், வாங்க பேசலாம், ஓகேங்களா? Bye, take care, love you.